ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சில Tips பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்ச் அவர் டைம் வந்து எப்படி கூட்டுறது, எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அப்படி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக எனக்கு தெரிஞ்ச சில Tips எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நல்ல கண்டென்ட் வீடியோவாக போடணுங்க. ஓகேங்களா? அப்போ நல்ல கண்டென்ட் வீடியோ போடணும்னா என்ன பண்ணணும், தம் லைன் வந்து கரெக்டாக நீட்டாக சூப்பராக வைக்கணுங்க. நல்ல அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி வைக்கணுங்க. அட்ராக்டிவ் பண்ணாலே அந்த வீடியோ வந்து என்ன பண்ணுவாங்க, கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்குறதுக்காக சான்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து செகண்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம லாங் வீடியோவாக போடணும். ஓகேவா? லாங் வீடியோ எப்படி போடுறது, என்ன போடுறது? நீங்கள் வந்து வீட்டில் நடக்கக்கூடிய காரியங்கள் போடலாம், விஷயங்கள் போடலாம், அப்புறமாட்டு வெளியே அவுட்டிங் போடுறது போடலாம். லாங் வீடியோ போடணுன்னா கண்டிப்பாக அதேமாரி போடலாங்க. அப்புறமாட்டு பசங்க வந்து விளையாடுறது போடலாம். அப்புறமா வந்து நம்ம ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம் போடலாம். நல்ல கண்டென்ட் வந்து நல்லா நீட்டாக சூப்பராக இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா கிளிக் பண்ணி கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுக்காக தம்ப்லைன் வந்து நீட்டாக நீங்கள் அட்ராக்டிவாட்டு எல்லோரும் பார்க்குறத பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணி அந்த வீடியோக்குள்ளே கிளிக் பண்ணி போகிற மாதிரி நீங்கள் அட்ராக்டிவாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பாங்க. அந்த வீடியோ வந்து குறையாமல் 5 நிமிஷத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணுங்க அந்த வீடியோ. அப்போ தான் அந்த வாட்ச் அவர் டைம் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறமா வியூவர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டென்ட் வந்து கரெக்டாக நம்ம இருக்கா, கண்டென்ட் வந்து இப்போ உள்ள ட்ரெண்டிங் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணுங்க கரெக்டாக. ட்ரெண்டிங் வீடியோ என்ன பண்ணலான்னா, ட்ரெண்டிங் வீடியோ இப்போ உள்ள ட்ரெண்டிங் இன்றைக்கி என்ன, எதை பற்றி பேசுகிறாங்க, யூடியூப்பில் எதை பற்றி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி ட்ரெண்டிங் வீடியோ எல்லாம் நம்ம பார்க்கணுன்னா கூகுளில் சர்ச் பண்ணாலே நமக்கு தெரியுங்க இன்றைக்கி நம்ம என்ன ட்ரெண்டிங் இருக்குது, எதை பற்றி பேசுகிறாங்க, எதை பற்றி நம்ம வீடியோ போட்டால் இன்றைக்கி வந்து ரொம்ப வியூஸ் வந்து போகும். அந்த மாதிரி உள்ள கண்டென்ட் எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் கண்டிப்பாக 4000 மேலே கண்டிப்பாக போகுங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக போகும். அப்புறமா என்ன பண்ணணும்னா, நம்ம ஓன் வாய்ஸில் வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடணுங்க. சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து காப்பிரைட் வந்து கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம ஓன் வாய்ஸில் நம்ம வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு காப்பிரைட் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வரவே செய்யாது. கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ். ட்ரெண்டிங் வீடியோ எப்படி போடுறதுன்னா, நம்ம எதை பற்றி பேசுகிறாங்க, இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதையே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்த வீடியோவை நம்ம வந்து நம்ம இதில் வந்து அப்லோட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடாது. அது மிகவும் தவறான விஷயங்க. அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக கூடவே கூடாது. ஓகேங்களா? அது வந்து ஸ்கிரிப்ட் வந்து என்னன்னு பார்த்துட்டு நம்ம ஓன் ஸ்கிரிப்டாகவே நம்ம வந்து பண்ணிவிட்டு அதை நம்ம வீடியோவாட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஓகேங்களா?
இப்படி நம்ம ட்ரெண்டிங்கான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணும்போது யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அந்த இதை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி நம்ம போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் நமக்கு கண்டிப்பாக கூடும். அப்படி இல்லைன்னா நிறைய வந்து ப்ராப்ளம் வரும், ஸ்ட்ரைக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து கண்டிப்பாக அந்த வார்த்தைகள் பேசுகிறதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீட்டாக நீங்கள் ஒருக்கா நல்லா பார்த்து அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணி அந்த வீடியோவை போடுங்க. கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அப்புறமா நீங்கள் போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து வியூவர்ஸ் வந்து ஒரு 5 நிமிஷமாவது பார்க்கக்கூடிய டைம் அளவு போடுங்கங்க. அந்த வியூவர்ஸ் வந்து நீங்கள் லாங் வீடியோ போட்டாலுமே அந்த வியூவர்ஸ் வந்து 5 நிமிஷம் குறையாமல் ஒரு 5 நிமிஷமாவது அவங்க பார்த்துருக்கணுங்க. பார்த்துருந்தா அந்த வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்புறமா நீங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே காப்பி ரைட் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து காப்பி ரைட் வந்தாலே நமக்கு வந்து அது வியூஸ் போகாது. அப்புறமா வியூவர்ஸ் வந்து கிளிக் பண்ணி பார்க்க பார்க்க தான் மற்றவங்க நிறைய நிறைய வியூஸ் வந்து போயிட்டே இருக்குங்க. அதனால் அட்ராக்டிவ் ஆட்டு தம்ப்லைன் வைங்க, கண்டென்ட் வந்து நல்ல கண்டென்ட்டாக வைங்க, இன்றைக்குள்ள ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்து கண்டென்ட் வைங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ச் அவர் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதே மாதிரி நான் சொன்ன Tips எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் அவர் டைம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. தம்ப்லைன் அட்ராக்டிவ் வைங்க, கண்டென்ட் வந்து சூப்பராக வைங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இன்னையோட வீடியோ இதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய Tips என்ன வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்க, பாய், டாட்டா. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.